ஓமானின் பல்வேறு பகுதிகளில் நேற்று முதல் தற்போது வரை அதி தீவிரத்துடன் மழை பெய்து வருகிறது. முசாண்டாம், அல் ஃபுரைமி, வடக்கு அல் பட்டினா மற்றும் தெற்கு அல் பட்டினா, மஸ்கட் ஆகிய கவர்னேட்டுகளின் சில பகுதிகளில் அதிதீவிர காற்றுடன் மழை தீவிரமாக பெய்து வருகிறது. இந்த கனமழையானது இன்று இரவு வரை தொடரும் என ஓமன் தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேலும் ஓமானில் அடுத்த 2 நாட்களுக்கு வானிலை பாதிக்கப்பட்டுள்ளதால் குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் உள்ளூர் சந்தைகளில் உள்ள அனைத்து நுகர்வோர் பொருட்களும் கிடைப்பதாக அமைச்சகம் கூறியுள்ளது. அனைத்து பகுதிகளிலும் பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் அவற்றின் வழித்தோன்றல்கள் கிடைப்பதுடன் உணவு மற்றும் பேக்கரி பொருட்கள் நீண்ட காலத்திற்கு போதுமான நுகர்வோர் தயாரிப்புகள் கடைகளில் கிடைக்கும் என அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. ஓமானில் வானிலை மோசமானதால் ஓமானில் உள்ள அனைத்து பள்ளிகளும் இன்று மூடப்படும் என ஓமன் அரசு அறிவித்திருந்தது. மோசமான வானிலை காரணமாக நாட்டில் உள்ள அரசு மற்றும் தனியார் வகுப்புகள் இன்று திங்கட்கிழமை இடைநிறுத்தப்படும் என கல்வி அமைச்சகம் முன்பு அறிவித்திருந்தது. இந்த முடிவானது சர்வதேச பள்ளிகளுக்கும் பொருந்தும். வகுப்புகள் மீண்டும் பிப்ரவரி 13 நாளை மீண்டும் தொடங்கும் என அமைச்சகம் கூறியுள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஓமானை பாதிக்கும் என ஓமன் வானிலை ஆய்வு மையமானது முன்னதாகவே அறிவித்திருந்தது. பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நாட்டை பாதிக்கக்கூடும் என ஓமன் அமைச்சகம் கூறியுள்ளது. இதனால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் வெளியில் செல்லும் போது மிகுந்த கவனத்துடனும் வாகன ஓட்டிகள் மிகவும் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என ஓமன் அமைச்சகம் மக்களுக்கு எச்சரித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.